ஹலோ, வாங்க, வணக்கம். வீடியோ உள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தெரியுது? இதுதான் நம்ம பழங்காலத்து சீர்காழி சட்டநாதர் சுவாமி கோயில். இங்கே தான் திருஞான சம்பந்தருக்கு அன்னை பார்வதி முளைப்பால் கொடுத்த ஸ்தலம். திருமுளைப்பால் வந்து பயங்கர உற்சவமாக இருக்கும். இப்போ தான் சமீபத்தில் தான் கோயில் கும்பாபிஷேகம் ஆச்சு. அதனால் இடம்லாம் சுத்தமாக நீட்டாக க்ளீனாக வச்சுருக்குறாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பார்க்குறதுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்குன்னு. இந்த கோயில் சீர்காழியில் இருக்குது. நாங்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் தான். நான் பிறந்த ஊரே சீர்காழி தான். ஆனால் எனக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசாகிட்டு இந்த கோயிலுக்கு ரெண்டே நட தான் வந்திருக்கேன் நான். ஃபஸ்ட் டைமு எனக்கு மேரேஜ் ஆனப்போ ஆடி மாதம் ஒய்ஃபை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து ஆடி மாதத்தில் வர சொல்லி கோயிலுக்கு வர சொல்லி வந்து சாமி கும்பிட்டுட்டு போனோம். அதோடு இப்போ தான் போனோம் அந்த கோயிலுக்கு. இவ்வளவு நாள் அந்த கோயிலுக்கு போக முடியல எங்களால். அந்த கோயில் சாமியை பார்க்கணுங்கிற அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போக முடியுங்கிறது உண்மை. டெய்லி சீர்காழி போவோம். ஆனால் அந்த கோயில் உள்ளே போய் சாமியை தரிசிச்சுட்டு வர்றதுக்கான ஒரு கொடுப்பனை இல்லாமல் போச்சு எங்களுக்கு. அந்த கொடுப்பனை வெள்ளிக்கிழமை தான் கிடச்சிது. நேற்று போயிட்டு சாமி தரிசிச்சுட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதுதான் வந்து கீழே வீதி கோபுரம் நீங்கள் பார்க்குறது. இது மே முன்னாடி மண்டபத்தில் கொடி மரத்துக்கிட்ட சாமி கும்பிட்ற காட்சி. இது மதியம் கோயில் அடைக்கிற டைமுங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம்லாம் கம்மியாக இருக்குது. இது காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கும்பல் இருக்கும்.
எல்லாம் செஞ்சாச்சு.
நாங்கள் வரக்குள்ள சாமி கும்பிட எல்லாம் கும்பல் இருந்தது, எல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் தான் அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்சம் உள்ளே உட்காந்துருந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தோம். அதனால் இப்போ கும்பல் எல்லாம் வா கோயில் வாசல் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மணிக்கு அடைக்கணுங்கிறதுனால எல்லோரும் போயிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து நம்ம கொடிமரம் எல்லாமே இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்காக புதுப்பிச்சிருக்காங்க. மேலே அந்த கல் இதெல்லாமே வந்து கொஞ்சம் இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் தெரியாது முதல்ல. இப்போ எல்லாம் கெமிக்கல் போட்டு வாஷ் பண்ணி நீட்டாக பழங்காலத்து இந்த கட்டிட இது எல்லாமே இந்த சுண்ணாம்பு சிமெண்ட்டு வெல்லம்லாம் கலந்து தானே கட்டியிருப்பாங்க. அது எல்லாமே நல்லா தெரியுது பாருங்கள் வெள்ளையாக.
அப்புறம் இதுதான் மேலே ராஜகோபுரத்துக்கும் மேலே சட்டநாதர் இருப்பார். அந்த அதோடைய ராஜகோபுரம் இது. இது விமானம். மூலவர் கீழே, அதுக்கு நேர் மேலே வந்து உமையாளோட சேர்ந்து இருப்பார் சட்டநாதர். பெரிய விக்கிரகம் இருக்கும் மேலே. அது வந்து மூலவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் போனோம்னா இவங்க அந்த ஆழ்வார்கள்லாம் சிவனடியார்கள், இவங்கள எல்லாரையும் தரிசிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போனோம்னா இது வரும் பலிபீடம். இந்த இதுக்கு அடுத்தது இருக்குது பலிபீடம். ஏன் இதுதான் பலிபீடம்.
அதுதான் பலிபீடங்கிறது.
பலிபீடத்தை கும்பிட்டுட்டு அப்படியே பின்பக்கம் போனோம்னா
ம்
எல்லாமே பாருங்கள், கீழே செப்பு தகடால் பதிக்கப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் கீழே வாசல் படி கீழ்ப்பாகம் எல்லாமே செப்பு தகடு தான். இது பாருங்கள், பழங்கால கட்டிடக்கலையோட அமைப்பை பாருங்கள், கருங்கல் கட்டிடக்கலை.
இந்த மாதிரி தான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து சுற்றுறதாட்டுருக்கு. இந்த சீர்காழி கோயிலுக்கு மூணு தடவை வந்திருக்கான் அவன்.
இதுவே மேலே நம்ம அங்கே போனோம்னா அங்கே எல்லாமே செப்பு தகடாகவே பதிக்கப்பட்டிருக்கும்.
ஏப்பா இவ்வளோ ஏற்றுருவான்னா.
இதே பாருங்கள், இந்த வாசல் படி கூட செப்பு தகடு தான். இது உள்ளார தான் இந்த எடுப்பு சிலை எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு உற்சவத்துக்கும் ஒரு ஒரு எடுப்பு சிலை எடுப்பாங்க. அது எல்லாம் இது உள்ளே தான் வச்சு லாக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பின்பக்கமாக நடந்து வந்தோம்னா அங்கே வந்து இது இருக்குது, மேலே போகிற வழி இருக்குது. இதுதான் மேலே போகிற வழி. அங்கே டோக்கன் வாங்கணும். பத்து ரூபா டோக்கன் வாங்கிக்கிட்டு மேலே போகணும். இதுதான் மேலே இருக்கிற சட்டநாதரோட ராஜகோபுரம். இது விமானம். அதுக்கு நேர் கீழே வந்து மூலவர் இருக்கார். மேலே வந்து சட்டநாதர் உமையாளோட சேர்ந்து இருக்கிற இடம். இது கொஞ்சம் நெருக்கடியான சந்து தான் இது. அது வழியாக உயர போகணும். இது வந்து பெரும்பாலும் வீடியோ எடுக்க மாட்டாங்க, அதனால் நானும் எடுக்கலை. செல்லை பாக்கெட்டில் போட்டதுனால அது அப்படியே படுப்பாடத்தில் அப்படி தெரியுது. அது பெரிய விக்கிரகம், அதை எடுக்கக்கூடாதும்பாங்க, அதனால் எடுக்கலை. அதை அதை எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு அங்கேருந்து மேலே ஒரு இது மாதிரி ஏறும் படிக்கட்டு. அது வயசானவங்களாம் ஏற முடியாது, அந்த மாதிரி இப்போ இருக்கும், செங்குத்தாக இருக்கும் அந்த படிக்கட்டு. அதில் ஏறி மேலே வந்தோம்னா இந்த காட்சி எல்லாத்தையும் பார்க்கலாம் மேலேருந்து. இப்போ நாங்கள் அந்த இடத்துல நின்றுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
இந்த கீழே உள்ளது, அந்த கீழே நடந்து போகிறது எல்லாமே தெரியுது பாருங்கள். இந்த முத்து சட்டநாதருடைய ஆலயம், கீழே மூலவருடைய விமானம் எல்லாமே பக்கத்தில் தெரியுது பாருங்கள். மேலேருந்து எல்லாத்தையும் நல்லா பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம், எல்லாமே நல்லா தெரியும் தெளிவாக. ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒரே இதாக நின்று பார்க்குற அளவுக்கு அந்த இடத்துல இடம் இருக்கும். கரெக்டாக அந்த தெற்கு வீதி இருக்குல்ல, அதுக்கு நேராக இருக்கும். இந்த இந்த பாருங்கள், தெற்கு வீதி ராஜகோபுரம் விமானம், அதுக்கு நேராக தான் இருக்கும் அந்த இடம். பெரும்பாலும் ரொம்ப பேர் அங்கே போக மாட்டாங்க மேலே ஏறி. மேலே ஒன்றும் நம்ம பெருசாக ஒன்றும் சாமி அங்கே.